3, 2, 1.
வணக்கம். ஒரு 21 நாளைக்கு நான் சொல்கிற இந்த 5 வழிகளை நீங்கள் கடைப்பிடிங்க. உங்களுடைய வாழ்க்கையே மாறும். என்னென்ன அப்படின்னு பார்க்கலாமா? 1, சோசியல் மீடியா. இது நம்மளோட பெரும்பான்மையான நேரத்தை முழுங்குது. செல்ஃபோன் பார்த்து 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 நம்மளுடைய நேரமெல்லாம் போயிடுது. இதில் நாம் அடுத்தவங்க போஸ்ட் போடுறதை தான் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட மூளை வேலையே செய்யாது. இதில் நிறைய வேலைகள் செய்ய முடியாமலே போகுது. அதனால் செல்ஃபோன், டிவி இதில் அதிக நேரம் செலவழிக்காமல் நாம் என்ன வேலை செய்யணும் அப்படின்னு கொஞ்சம் யோசித்து சிந்தித்து நாம் அந்த வேலையை செய்யணும். 2, தனிமை. தனிமையில் இருக்கும் பொழுது தான் நம்முடைய ஆழ்மனம் அதிகமாக சிந்திக்கும். ஏதேனும் சரியான முடிவுகளை எடுக்க முடியும். எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களையே சார்ந்து இருக்காமல், எப்படின்னா நான் இந்த வேலையை செய்யலாமா, செய்யாமல் இருக்கலாமா, இதனோட முடிவு நல்லா வருமா நல்லா வராதா அப்படின்னு அவங்களையே கேட்காம, அதாவது ஐடியா கேட்கலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் முடிவு நாம தான் எடுக்கணும். அதை தனியாக இருந்து தனிமையில் இருந்து சிந்திச்சாதான் அந்த முடிவை நம்மளால் எடுக்க முடியும். அதாவது அடுத்தவங்களை சார்ந்து இருக்காமல் நம்மளோட முடிவுகளை நாமளே தனிமையில் இருந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வெற்றி கிடைக்கும். 3, அமைதி. நம்மளுடைய மனசு குழப்பமாக இருந்துச்சு அப்படின்னா தெளிவாக சிந்திக்க முடியாது, ஒரு தீர்க்கமான முடிவுமே எடுக்க முடியாது. நாம் ஒரு வேலையை செய்கிறதுக்கு முன்னாடியே நான் இந்த வேலையை செய்ய போகிறேன், நான் இப்படி ஆக போகிறேன், அப்படி ஆக போகிறேன் அப்படின்னு மற்றவங்க கிட்ட பெருமையாக பேசி டமாரம் அடிக்காமல் அமைதியாக இருந்து வேலையை தொடங்கணும், செய்யணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். 4, கவனம். நாம் எந்த வேலை செய்கிறோமோ அதை கவனமாக செய்யணும். அதாவது முழு ஈடுபாடோடு செய்யணும். எப்படின்னா அந்த நேரத்தில் டிவி பார்த்து ஏதாவது ஒரு சீரியல் பார்த்துக்கிட்டோ இல்லை ஃபோனில் யார் கூடயாவது ஃப்ரெண்ட்ஸோட பேசிக்கிட்டே நம்ம அந்த வேலையை செஞ்சோம் அப்படின்னா முழுசாக நம்ம கவனமாக செய்ய முடியாது. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நாம் கொஞ்சம் ஒரு முழு கவனத்தோடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம செய்கிற வேலையில் நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். சும்மா சும்மா உட்காந்து அரட்டை அடிக்காமல் பேசிக்கிட்டே இருக்காமல் கொஞ்சம் கவனமாக வேலையில் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வெற்றி கிடைக்கும். 5, விட்டு கொடுத்தல். நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும் சாதிக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை, அதாவது நமக்கு பிடிச்ச விஷயங்களை நாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் ஆகணும், தியாகம் செஞ்சு தான் ஆகணும். என்னென்ன அப்படின்னா, கொஞ்சம் அதிக நேரமாக தூங்குறது, பிறகு எப்போ பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸோடு வெளியே போகிறது, சினிமாவுக்கு போகிறது, டிவி பார்க்குறது, ஃபோன்லேயே அதிகமாக உட்காந்துருக்கிறது, இந்த மாதிரி ஒரு சில வேலைகளை நம்ம தியாகம் செஞ்சு நாம் செய்கிற வேலைகளில் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படின்னா நமக்கு நாம் செய்கிற வேலை நமக்கு வெற்றியை தேடித்தரும். நான் இந்த ஒரு 5 டிப்ஸு சொல்லியிருக்கேன் இல்லையா, இதை ஒரு 21 நாளைக்கு நீங்கள் கடைப்பிடிச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையே மாறும். முக்கியமாக இந்த மொபைல் ஃபோனை நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும் உபயோகப்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையே மாறும், உங்களுடைய கவனம் மாறும், நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை உங்களுக்கு வரும். நான் சொல்கிறது சரின்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.